வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய தகவல், மீண்டும் tirunelveli மேட்டுப்பாளையம் அந்த வாராந்திர சிறப்பு ரயிலானது இந்த ஏப்ரல் மாதம் முதல் மே மாதம் முடிய தொடர்ந்து இயக்கப்பட உள்ளது. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஆமாம் நண்பர்களே, வண்டி நம்பர் 06029 06030, அதாவது tirunelveli டு மேட்டுப்பாளையம், அதே போல் மேட்டுப்பாளையம் டு tirunelveli. இது வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ஓடக்கூடிய அந்த ரயிலானது மீண்டும் இயக்கப்படுகிறது. திருநெல்வேலியிலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை புறப்படுகிறது. அதே போல் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை இரவு புறப்படுகிறது. இந்த வண்டியுடைய ரூட் பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், madurai, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், கோயம்புத்தூர். ஸோ இந்த மார்க்கத்தில் செல்றதுனால நிறைய ரெசிடென்சியல் ஏரியா, மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய இந்த இடங்களையெல்லாம் இந்த train கவர் பண்ணுது. இந்த சிறப்பு ரயிலானது 13/4/2025 முதல் 4/5/2025 வரை இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து இரவு 7 மணி அளவில் புறப்படும் இந்த ரயிலானது தென்காசி 9 மணி அளவில் வந்து சேர்கிறது. அதே போல மறுநாள் காலை 6:15 அளவில் கோயம்புத்தூர் போய் சேருவதால் மிக மிக ஒரு வசதியான ஒரு train. மேலும் மேட்டுப்பாளையம் வரையும் சென்ற பிறகு ஊட்டிக்கு போகிறவங்களுக்கு இது ஒரு வசதியான வாய்ப்பாகவும் அமையும். திரும்பி வரும்போது இரவு 7:45க்கு மேட்டுப்பாளையத்தில் எடுக்கக்கூடிய வண்டியானது தென்காசிக்கு அதிகாலை 4:50க்கு வந்து திருநெல்வேலிக்கு புறப்படுகிறது. மறுநாள் அதிகாலை 7:45க்கு tirunelveli வந்து அடைகிறது. ஸோ தென்காசிக்காரர்களுக்கு அதிகாலையிலேயே tirunelveli வந்து சேர இது ஒரு கூடுதல் வண்டியாகும். என் நண்பர்களே, இந்த தகவல் பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவிடுங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.